மயம் தேவம் நிர்மல்படிகாகிரு ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் விஸ்வா வருஷம் கார்த்திகை மாசம் மாத பலன் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினஞ்சு இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை பொதுவாகவே மாத சொல்லக்கூடியது சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் குருவும் கூட மாற்றங்கள் இருக்கு என்ன மாற்றம் இருக்கு அப்படின்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தியாரர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் சனி வக்ர நிவர்த்தியாரர் அதனால வந்து அதற்குண்டான தனியா பலன்கள் போட்டிருக்கேன் பாருங்கள் குரு பகவான் பதினெட்டாம் தேதி அதாவது கார்த்திகை ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் வக்ரகதிக்கு போறார் என்ன புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் கடக ராசியிலேயே உச்சம் பெற்ற குரு பகவான் வக்கரமடைகிறார் இவ்வளோ நாள் அதிசாரத்துல இருந்து இப்போ வக்கரத்துக்கு போறார் பதினெட்டாம் தேதியிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சரி இந்த மாதம் வந்து கிரகங்கள் என்னென்ன இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குரு ராசிக்கு நாலாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் நாலாவது ராசியான கற்கடகத்தில் இருக்கிற கேது சிம்மத்திலையும் அதற்கு பிறகு வந்து துலாத்தில் வந்து பார்த்த இல்லையானால் புதன் சுக்ரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் புதனும் சுக்ரனும் இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது சூரியனும் செவ்வாயும் விருச்சிகத்தில் இருக்குது ராகுவும் சனியும் வக்கர நிவர்த்தியான சனியும் கும்பத்தில் இருக்குது இது கிரக சாரத்தினுடைய நிலவை இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா சுக்கரன் ஒரு பத்து நாளில் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கரன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் பார்த்த அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும் புதன் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் வரா இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல பார்த்த என்னென்ன விஷயங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது அதாவது விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்க்கும்போது முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவா ஏன்னா ஐப்பசி மாதம்ன்றது துலா மாதம் துலா மாதம் ஸ்தானம் பண்ணுறதுக்கு ஒரு முடவன் வந்து கரையை நோக்கி வரும்பொழுது பொழுது ஐப்பசி மாதம் முடிஞ்சிருத்தும் அதனால் அடுத்த நாள் கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி அவன் வந்து காவேரியில் குளிக்கிறதாகவும் அவனுக்கு பெருமாள் இது பண்ணார் அப்படின்றது முடவன் முழுக்கு அப்படின்றது கார்த்திகை ஒன்றாம் தேதி அன்றைக்கி ரொம்ப விசேஷமான காலம் அன்றைக்கு காவிரியில் குளித்தாலும் துலா ஸ்நானத்துக்கு உண்டான எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும் சரி அதற்கு பிறகு பார்த்த இடையான கார்த்திகை அமாவாசை அது என்றைக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கார்த்திகை அமாவாசை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வாஸ்து வாஸ்து கண் நாள் மிகவும் ஏற்றமான காலம் புதுசாக வீடு மன பூஜை போடுறது அடிக்கால் இது பண்ணுறது அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி காலை பத்து பதினாலருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரலாம் ஒன்றரை மணி நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் காலை கடன்களை முடிக்கிறார் ஸ்நானம் செய்கிறார் பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறார் அதற்கு பிறகு வந்து அவர் வந்து போஜனம் செய்கிறார் தாம்பூலம் தருகிறார் இந்த மாதிரியான அஞ்சு வகையாக வந்து இந்த ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷத்தை பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிக்கிறோம் அதில் வந்து போஜனம் செய்யும் நேரமும் தாம்பூரம் தரிக்கும் நேரம் வந்து ரொம்பவும் ஏற்றமான நேரம் கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது பதினொன்று நாற்பத்தி நாலுன்னா பதினொன்று எட்டுலேருந்து பதினொன்று முப்பத்தி நாலு வரும் நாற்பத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்தில் அடிக்கோள் நடுறது அது தவிர வந்து வீட்டு வாச கால் வைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதும் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதும் வந்து கண்டிப்பாக நிச்சயமான வெற்றியையும் ஏற்றத்தையும் தடங்கள் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் ப பைசாக்கு பிரச்சனை இல்லாமல் எல்லா விதமான ஏற்றத்துடனும் கண்டிப்பாக நடந்தேறும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தோஷம் எதுவும் பார்க்க தேவையில்லை அதாவது ராகு ஆலமே மகண்டம் அப்புறம் வந்து சூலம் இருக்கு அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம் வந்து இது ஆற்றுல இருக்க கிரகதாரிணிக்கு வந்து சந்திராஷ்டமம் இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பார்க்க வேண்டாம் ஏன்னா வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள் அன்னைக்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது சரி அதற்கு பிறகு பார்த்த இலையானால் அதாவது இருபத்தி அதாவது ஆறு ரெண்டு பன்னெண்டு அன்னைக்கு பார்த்த உங்களுக்கு பிரதோஷ காலம் இந்த வாட்டி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் அதுக்கப்புறம் வந்து மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னிக்கு பரணி தீபம் அதற்கு பிறகு நாலு பன்னெண்டு அன்னைக்கு கார்த்திகை தீபம் அதை வைகானசம் அதை தவிர பாஞ்சராத்திரம்னு சொல்லக்கூடிய அவர்கள் வழிவந்த கோவில்கள் எல்லாவற்றிலுமே வந்து அந்த காலகட்டத்தில் நடக்கிறது வைஷ்ணவாளுக்கும் அன்றைக்கி கார்த்திகை தீபமாக இருக்கும் அதை தவிர பார்த்த இந்த மாதத்தில் கைசிகை ஏகாதசி வருது ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இது ரொம்பவும் விசேஷம் இந்த கைசிகை ஏகாதசியில் அதாவது ஒரு பாணர் குளத்தில் வந்து அவர் பாட்டு பாடுறவர் அவர் வந்து அந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாவில் புகழ்ந்து பாடிண்டே வரும்போது பிரம்மராட்சன் நடுவில் பார்க்குறார் அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவருடைய வயிற்று பசியும் போக்குறார் அப்படின்றது கதை இதில் வந்து இந்த ஏகாதசிக்கு விரதம் இருப்பார்களே ஆனால் அவர்கள் எல்லா ஏகாதசிக்கும் விரந்த விரதம் இருந்த பலன்களை பெறுவார்கள் அப்படின்றதும் சொல்லப்படுகிறது அந்த பாணர்குலத்தில் இருக்கிறவர் வந்து அந்த பாட்டு பாடுறவர் அவர் அதனால் வந்து இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் வந்து இந்த கைசிகை ஏகாதசி பாட்டு பாடுறது அதெல்லாம் வந்து நடக்கும் இது ஒரு ரொம்ப விசேஷமான காலம் வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தின ஏகாதசி இது அதனால் பான கைசிகை ஏகாதசி ரொம்பவுமே விசேஷம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பலன்கள் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய சந்திராசம நாட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் என்னுடைய என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுத்துக்கணும்னு விரும்பினீங்கன்னா உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பி வைங்கோ என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட் யூடிஆர் நம்பர் எனக்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சந்தி இருக்கான்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களோட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுக்குறேன் சந்தி அப்படின்றது பார்த்தான்னா நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி இந்த மாதிரி இப்போ இந்த டயத்தில் பிறந்து இவா மூணாம் பாதமாக நாலாம் பாதமாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து மிருகசீஷம் ரெண்டாம் பாதம்னு நினைச்சுன்னு இருப்பாள் ஆனால் மூணாம் பாதத்தில் இருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் ராசியில் ரெண்டாம் பாதம் இருக்கும் இவாளுக்கு வந்து பார்த்தேன்னா நாற்பது ஐம்பது வயசு கூட ஆயிருக்கும் இப்போ வரக்கூடிய நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்கா நல்லபடியாக இருக்குதுன்னு இவா நினச்சிட்டு இருப்போ ஆனால் அவளுக்கு நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக இருக்காது இது வந்து பார்த்தேன்னா கிருத்திகை ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தினுடைய இதுவும் மாறும் அது மாதிரி ரிஷபத்துக்கும் மேஷத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு பாதத்துக்கும் மாறக்கூடிய விஷயம் அதனால பாதத்தை பொறுத்து தான் வந்து உங்களுடைய லக்ன பாவம் உங்களுடைய சந்திரன் நிற்கக்கூடிய இடம் அதை தவிர உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய பலன்களை கொடுக்கும் கோச்சார பலன்கள் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய வாழ்வில் நடந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் மட்டும்தான் நடக்கும் சரி இப்போ ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த விஸ்வாபசு வருஷம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசி ரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறார் நல்ல ஒரு ஏற்றம் புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் புதிய கடன் செல்வம் அதெல்லாம் பெருகக்கூடிய வாய்ப்பு இப்போ அதாவது உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக கடனுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடன் கிடைக்காம இருந்ததுன்னா இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அதனால் கவலைப்பட தேவையில்லை குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு சம சப்தமத்தை குரு பார்க்குறார் அதனால் வந்து திருமண பாகியம் உண்டு சப்தமாதிபதியும் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் அதாவது செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வையில் இருக்கிறார் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு தடைகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து பார்த்து பார்த்தேன்னால் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய ஏற்றம் அமையக்கூடிய வாய்ப்பு செய்யக்கூடிய வேலையில் மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு மாறுதல்கள் மூலியமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடியவர் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போறார் மறைந்து இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகிறது ரொம்ப பெரிய விசேஷம் வெளிநாடு வழிபோர் வழிமாநிலம் சென்று போ வரக்கூடிய வாய்ப்பு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தேலையேனால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு எப்போ போறாருன்னா இருபத்தி ஏழு பதினொன்று அதாவது ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய் மாறுறல் ரிச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சுக்ரன் வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி அதாவது உங்களுடைய ராசிநாதன் சமசப்தமத்துக்கு வரார் அதுவும் பெரிய விசேஷம் ராசியே பார்க்குறார் திருமண யோகம் நிச்சயமாக இருக்கும் திருமண பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் வரார் காதல் வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கா அதாவது ஒரு நல்ல ஒரு எதிர்பாலினத்தவரோட ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அதாவது நல்ல ஒரு புரிதல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல குரு வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல வந்து வக்கரகதியில் ஆறர் அது ஒரு பெரிய விசேஷம் இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு சரி மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்க எப்படி சார் ஏற்றமான காலம்னா திருமண பாகியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா குருவின் பார்வை இருக்கு அதை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ஏற்றம் கிடைக்கும் வேலையில் மாறுதல்கள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறார் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு கடன் வந்து சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் திருமண பந்தம் ஏற்படும் ஏழாம் இடத்துல சுக்கரன் போன உன்னும் திருமண பந்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு இவ்வளவு நாளாக பார்த்து தட தடங்கள் ஏற்பட்டது ஆனால் இந்த மாதத்தில் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான புதனும் வந்து ரெண்டு அஞ்சுக்கு அதிபதி அவர் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கார் இதன் மூலியமாக புதிய கடன் அமையும் சுப கடன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அவரும் வந்து ஏழாம் இடத்துக்கு போறார் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஏழாம் இடத்துக்கு போறார் புதன் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போகிறதுனால சிறு சிறு அதாவது கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்நியோன்யம் இருக்கும் காதல் வாய்ப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு ஏன்னால் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஊர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு நெல் வந்து தானம் கொடுத்துட்டு போங்க நல்லபடியாக இருக்கக்கூடும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும் இந்த மாதம் பார்த்தாடா நீங்கள் வந்து ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோம் துலா மாதம் முடிஞ்சு கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு போனாலும் உங்கள் நீங்கள் வந்து கைசிக ஏகாதசிக்கும் போகலாம் அங்கே வந்து ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ தாயாரையும் சேவிச்சிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் மொச்சை தானம் பண்ணுங்கோ இந்த மாதத்தில் வந்து பார்த்தோம்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு நாலு வெள்ளிக்கிழமைக்கு மொச்சை தானம் பண்ணுங்க பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு